அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும்போது என்ன எப்படி இருந்துச்சு?
எனக்கு அதான் ஒரு கோயின்சிடென்ட் ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்ன படம் பண்ணணுமோ அந்த படம் மேட்ரு வந்து இப்ப நடக்குது. அமெரிக்கா வந்து டாக்ஸ் போட்டிருக்காங்க, ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போட்டா.
ஐம்பது சதவீதம்.
நாங்க அந்த படத்துல ரெட் ஃபிளவர்ல சொன்னதே ஒரு உலக ஒரு வல்லரசு நாடு வந்துட்டு எப்படி நமக்கு வந்து டாக்ஸ் போடுறாங்க, நம்ம எப்படி எல்லா நாடுகளையும் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கிறத அந்த படத்துல சொல்லியிருக்கிறோம். அதை வந்துட்டு இப்போ ந- நடைமுறையில் நடந்துட்டு இருக்குது. அது அப்படிங்கிறப்ப ஒரு கோயின்சிடென்ட். எங்களுடைய நாங்க பண்ணுனதே இந்த உலக நாடுகள்லாம் வந்துட்டு எப்படி நம்ம நாட்டை கேப்டர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நாங்க ஒரு இந்த படம் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கதை ரெடி பண்ணோம். அந்த நாங்க பண்ண கதை வந்து நாங்க பண்ண கதை வந்துட்டு இப்ப வந்துட்டு நடைமுறையில வந்திருக்குது, உண்மையா வந்திருக்குது. அதான் சந்தோஷம்.
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ், மக்கள் ஆதரவு என்ன?
நான் என்ன தெரியுமா, நான் வந்துட்டு படம் பாக்குறப்ப சைலண்டா படம் பார்த்தேன், சைலண்டா படம் பார்த்தேன். யாருக்குமே தெரியாது நான் வந்தது. நான் வந்தப்ப யாருக்கும் தெரியாது. சைலண்டா ஒரு ஆடியன்ஸோட ஆடியன்ஸா பார்த்தேன். ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு. ஆஹ் ஏன்னா நான்லாம் வந்துட்டு முப்பத்தி மூணு வருஷமா சினிமாவுக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் இந்த சினிமா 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 நான் அப்படியே அவ்வளவு ஒரு இது இருப்பேன். எந்த வேலைக்கு எந்த பிசினஸ்க்கு போனாலும் நான் சினிமாவை தேடியே வந்துருவேன். பட் இந்த சினிமா என்னை கைவிடல. நான் நான் லவ் பண்ண இந்த சினிமா என்னை கைவிடல. மக்கள் அங்கீகரிச்சுட்டாங்க, நல்லா இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா நல்லா வ- வரவேற்பு இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு இந்த ரெட் ஃப்ளவர் பார்த்து தமிழ்நாட்டுல ஒரு லட்சம் பேர் படம் பாக்குறாங்க. அது பெரிய விஷயம். ஒரு லட்சம் பேர் படம் பாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னும் ம- போக போக அதிக நாட்கள் கூடு, நல்லா கூடு, நல்லா வரவேற்பு.
சார் எல்லாமே ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது ஆக்சுவலா வந்து காதல் இந்த மாதிரி நிறைய பர்டிகுலரா அந்த சமுதாயம், ஐ மீன் இந்த மாதிரி பொதுநல படம் பண்றதுக்கு என்ன பர்டிகுலர் ரீசன் என்ன?
ஆஹ் ஏன்னா நம்ம வந்துட்டு எப்படிதான் நம்ம வந்து ஒரு சுயநலமாவே இருக்கக்கூடாதுங்க. நம்ம வந்துட்டு என்ன இருந்தாலும் ஒரு நம்ம பண்ற தொழில்ல ஒரு பொதுநலம் இருக்கணும். அந்த பொதுநலத்தை வந்து இந்த படத்துல சொல்லியிருக்கிறோம். படம் வந்துட்டு ஆஹ் ஏன்னா நாட்டுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். எல்லாரும் ஒரு இந்தியன்கிற ஒரு அந்த ஒரு விழிப்புணர்வு வேணும். ஒரு ஒரு நம்ம கண்ட்ரி, நம்ம கண்ட்ரில யாராச்சும் கை கை வைக்கக்கூடாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒற்றுமையா, இந்தியாங்கன்னா எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க. அதனால ஒற்றுமைக்காக அந்த இந்தியாவை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். Thank you, thank you. நீங்களாம் சப்போர்ட்.
வந்தே வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அனைவர் அனைவருக்கும்
அவர்தான் என் படம் கொஞ்சம் பேச தெரியும். இதுதான் படம் ப்ரொடியூசர் மணிக் சார்.
அனைவருக்கும் அன்பான இனிய மதிய வணக்கங்கள். இப்போ வந்து ரெட் பவர் திரைப்படம் இப்போ ரோஹிணி தேட்டரில் பார்த்துருப்பீங்க, ஹவுஸ்ஃபுல்லு. அது மாதிரி கமலா தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லு. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நாற்பது தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. இந்த மாதிரி மக்கள் வந்து ஆதரவு கொடுத்ததுக்கு அனைவருக்கும் வந்து மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். ஏன்னா வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தொண்ணூறு தேட்டர் போட்டுக்கிறோம்.
என்னுடைய ப்ரொடியூசருக்கு என்னுடைய ப்ரொடியூசருக்கு வேற படம் பண்ண ப்ரொடியூசருக்கு ஒரு மாலை போடுங்க.
அதுல வந்து நாற்பது தேட்டர் ஹவுஸ்ஃபுல் பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஏன்னா இந்த படமெல்லாம் அப்படி ஒரு படம் பண்ணிருக்கீங்க.
இப்போ இது என்னன்னா, இவ்வளவு ஆதரவு கொடுத்த, அதாவது முக்கியமா வந்து இந்த இது வந்து காதல் கதையோ மாமச்ச சப்ஜெக்டோ அண்ணன் தம்பி சப்ஜெக்டோ கிடையாது. முழுக்க முழுக்க இந்தியாவை வந்து உயர்த்தி காமிக்கிற சப்ஜெக்ட். இந்தியாவினுடைய ஒற்றுமையை வந்து இந்தியாவினுடைய பவர் வந்து இந்த படத்துல காமிச்சுக்கிறோம். இந்தியா யாரு, உலக நாட்டுல உலக அளவுல இந்தியாவுடைய பவர் என்ன அப்படின்னு அந்த ரெட் ஃப்ளவர் காமிச்சிருக்கு. இந்த நம்ம நாட்டினுடைய இதெல்லாம் நீங்க பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். முழுக்க முழுக்க வந்து இந்த இத்தனை பேர் வந்து படம் பாக்குறாங்க இல்லையா, எல்லாருக்கும் ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபேமிலி கூட டைம் வந்து கிடைக்காது. ஆனா எனக்காக இந்த படத்துக்காக வந்து ரெண்டு மணி நேரம் படம் பார்க்கறாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ரொம்ப அற்புதமா ரொம்ப அருமையா பொழுதுபோக்கான விஷயத்த வந்து நாங்க இருபத்தி ஆறு மாசம் எடுத்த படத்தை ரெண்டு மணி நேரத்துல வந்து ரொம்ப மக்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கணும்.
இது பார்த்தாச்சு, ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க. ஆடியன்ஸ் பார்த்துட்டாங்க, மக்கள்கிட்ட கொடுத்துட்டா, மக்கள்கிட்ட கொடுத்துட்டா, மக்கள் திட்டு, மக்கள்
படம் எல்லாரும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ
டைரக்டர் ஆண்ட்ரூ பாண்டியன்.
ஸோ படம் எல்லாரும் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எல்லா சென்டர்ஸ்லயுமே நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இதுல ஒன்னே ஒண்ணு, விக்னேஷ் சார் ஹீரோ பண்ணியிருக்காரு, நேதாஜியா வந்து சூப்பர் ஹீரோ பண்ணியிருக்காரு இந்த படத்துல. இந்த படத்தை எல்லாருமே ஸ்கிரீன்ல என்ஜாய் பண்ணுங்க யங்ஸ்டர்ஸ். இதுல நிறைய டெக்னாலஜி எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்க ரொம்ப சாதாரண டீம் முன்னால வந்திருக்கோம். டெக்னீஷியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் எல்லாமே பெரிய ஆள் டீம். ஆனா டெக்னீஷியன்ஸ் நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா, எங்க கேமராமேன் கேமராமேன் தேவசூர்யா, அப்புறம் விஷுவல் டேரக்டர் எங்க அவரு ஒருத்தர், அப்புறம் கார்த்திக் ப்ரொடக்ஷன் டிசைனர். ரொம்ப சிம்பிளான, எங்கேயோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிராமத்துல இருந்து வந்துருவாங்க நாங்க. ஸோ அட்ரஸே இல்லாதவங்க நாங்க. நாங்க சேர்ந்து இந்த படத்தை வந்து டெக்னிக் டெக்னீஷியன்ஸ் மூவியே இதை நிப்பாட்டி இருக்கோம். இத மக்கள் வந்து நீங்க எங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இதுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. நன்றி சார். பட்ஜெட்டா சார்? பட்ஜெட் ப்ரொடியூசர் சொல்லுவாரு. பிளஸ் சார், இந்த படத்துடைய பிளஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இது டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவன்ல நடக்கிற ஒரு கதைக்களம். ஸோ இது வந்து சென்னையை புதுசா காட்டியிருக்கோம். சென்னை வந்து ஆஹ் இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி இருக்குங்கிறத நாங்க காட்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இதுல நிறைய டெக்னாலஜிஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளஸ் ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு வைபா இருக்கும் சார்.